முதலிடத்திற்கும் இரண்டாவது இடத்திற்கும் இருநூற்றி இருபது மதிப்பெண்கள் வித்தியாசம். தொட முடியாத ஒரு உச்சத்துல உட்கார்ந்திருக்காரு, போட்டியே இல்லாத ஒரு உச்சத்துல உட்கார்ந்திருக்காரு மணிகண்டன் மற்றும் நித்யா தம்பதியினருக்கு அரங்கம் நிறைந்த கைத்தட்டல். முதல்ல வந்திருக்காருங்க. ஒரு சூப்பரான கைத்தட்டலை thanigai குடும்பத்தின் சார்பாக அளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து வெற்றியாளரின் வார்த்தைகள்.
சார் ஸ்டாண்டிங் ஓவேஷன் தருவோம். அதாவது மூணு வாட்டி பண்ண வெற்றியாளர், மூணு வாட்டி தர சாதனையாளர் இல்ல, சாதனையாளராகிய எஸ் மணிகண்டன் தன நித்யா மேடமுக்கு ஒரு பெரிய ஸ்டாண்டிங் ஓவேஷன் தரலாம்ல, சாதாரண காரியம் கிடையாது. நன்றி சார், ரொம்ப நன்றி. Thank you, thank you, thanks sir.
எட்நூத்தி நாற்பத்தி மூன்று புள்ளிகளோடு முதல் இடத்தை தொடர்ந்து மணிகண்டன் மற்றும் நித்யா குழுவினருக்கு முதல் பரிசுக்கான அந்த வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பு செய்யப்படுகிறது. ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்டல் கொடுங்க.
கை தட்டுங்க, கை தட்டுங்க. ஓகே, வாழ்த்துக்கள்.